தமிழக அரசும் கவர்னரும் ஒன்னா உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசுக்கும் கவர்னராக நியமிக்கப்படுவதற்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பற்றி மிக தெளிவாக நம்முடைய சட்டம் சொல்கிறது. அதனால் நீதிமன்ற தீர்ப்பை எப்படி அமல்படுத்துகிறாங்க நாங்களும் உங்களை மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்.
அதே போல் செல்ஃபோன் வந்து சூடாகிறத நம்ம பார்க்குறோம், பூமி சூடாகிறத வந்து நம்ம இது பண்ணுறோம். ரெமிடி என்ன இருக்கும்? இப்போ நெடுஞ்சாலைத்துறையில் பல்வேறு மரங்களெல்லாம் வெட்டிட்டு தான் இருக்கிறாங்க.
கரெக்டு. நீங்கள் சொன்ன மாதிரி டெவலப்மெண்ட் இப்போ நம்ம பிரின்சிபால் பேசும்போது சொன்னாங்க, வளர்ச்சியும் சுற்றுப்புற சூழலையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும். நம்ம அறிவியல் தொழில்நுட்பம் வந்து நம்மளை கிடைக்கும் போது அதனுடைய வசதிகளை மனித சமுதாயம் வந்து விளக்க முடியாது. ஆனால் அதே சமயம் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான பொருட்கள், நம்முடைய செயல்கள், நம்ம எப்படி வந்து இந்த மரங்களை காப்பாற்றுறது, இல்லை மரங்களை அதிகமாக நடுறது, இதிலிருந்து எப்படி வந்து மாற்று வழிகளை யோசிக்கிறங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு உதாரணம் தான் கார்பன் நியூட்ரல். நம்ம இதை நோக்கி செல்கின்ற பொழுது சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்க முடியும், வளர்ச்சியிலையும் பின்தங்காமல் பார்க்க முடியும். அரசாங்கம் இதற்கென்று ஒரு பெரிய முன்னெடுப்பை மேற்கொள்ளணும். அப்போதான் அது நடக்கும். என்னடால் வெறும் சர்க்குலர் எழுதி வச்சா பத்தாது, எல்லா தரப்பையும் இதில் இன்வால்வ் பண்ணணும்.
கோவை மெட்ரோக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க நிலம் எடுக்கிறதுக்காக முதற்கட்டமாக.
குளோபல் வார்மிங் குளோபல் வார்மிங்
அதை எப்படி பார்க்குறீங்க? சேம் டைம் வந்து இனி கூடுதலாக நிதி ஒதுக்கி வேலையை வந்து வேகப்படுத்தணும்னு கோரிக்கை எடுத்திருக்காங்க.
கோவை மெட்ரோ தொடர்பாக சட்டப்பேரவையில் முதல் நாள் ஆரம்பத்திலிருந்து, முதல் பேச்சிலிருந்து நான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கேன். அதனுடைய பணிகளும் நடந்துட்டுருக்கு. அதனால் தமிழக அரசு ஆரம்பத்தில் அவங்களோட அனுப்பும்போது கூட நிறைய டீட்டெயில் இல்லாமல் அனுப்பியிருந்தாங்க. அதை பற்றி நான் சுட்டி காட்டினேன். அதுக்கப்புறம் அது வந்து மெதுவாக துவங்கி இருக்கு. என்னவெல்லாம் மத்திய அரசினுடைய தரப்பிலே மாநில அரசுக்கு உதவி வேண்டுமோ அதை வந்து முன்னின்று பெற்று தருவதில் எப்போதும் நாங்கள் இருப்போம்.
அக்கா, நாளைக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது.
ஓகேக்கா, நன்றி.
விஜய்க்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அஜித்துக்கு ஆதரவு கிடைக்குமா?
படம் பார்ப்பாங்க.
நான் நேரம் கிடச்சுன்னா கட்டாயம் போய் படத்தை பார்த்துட்றேன்ப்பா. நேரமே இல்லை, எல்லாம் எலெக்ஷன் வேலை அது இதுன்னு சுற்றிட்டு இருக்கேன். நேரம் கிடைக்கும் போது நல்ல படம்னு வந்துச்சுன்னா நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா போய் பார்த்துட்றேன்.
ஓகே,
அக்கா, தாவேக்கால வந்து ஜாதி ரீதியாகவும் பணத்தை கொடுத்து தான் போஸ்டிங் வாங்குறதாகவும் இந்த போயிட்டு இருக்கு.
நிறைய பேர் தொண்டர்கள் தொண்டர்கள்.
ஒரு கட்சி ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் அதனுடைய முதல் நிர்வாகிகள் ஒரு அறிவிப்பிலேயே இவ்வளவு தூரம் குளறுபடிகள் இருக்கிறது என்றால் ஒரு அரசியல் இயக்கம் எப்படி வந்து அடுத்த பரிமாணத்திற்கு அடையும் என ஒரு சந்தேகமாக இருக்கிறது.
ஓகேக்கா, நன்றி நன்றி.